வணக்கம் நேர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கோவில்பட்டி இசை பண்பலை வானொலி. இன்றைய நிகழ்ச்சியில் வாழ்வியல் நெறியுடன் கூடிய கதம்பச் செய்திகள் தொகுத்து வழங்குகிறார் கோவில்பட்டி தேசிய நல்லாசிரியர் திருமதி ஆவண்ணா விநாயக சுந்தரி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தொழில்நுட்ப காலத்தில் பண பரிவர்த்தனையாக இருந்தாலும் செய்திகளை பரிமாறிக்கொள்வதாக இருந்தாலும் எத்தனையோ எளிய தொழில்நுட்ப வசதிகள் அடுத்த செகண்ட், அடுத்த வினாடியே நாம் யாருக்கு அனுப்புகிறோமோ அவர்களை சென்று அடைகின்ற வகையிலே முன்னேற்றமடைந்துள்ளது. ஆனால் இது எத்தனையோ ஆண்டுகள் கழித்து நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆதாயமாக நினைக்கின்றோம். ஆனாலும் பாருங்களேன், ஒரு சின்ன செய்தியாக உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுவது என்னென்னா, திருக்குறள் இருக்குல்லங்க. இப்போ நம்ம தொழில்நுட்பத்தில் பாஸ்வேர்டு சொல்கிறோம், கடவுச்சொல் அப்படின்னு சொல்கிறோம், பாஸ்கோடு அப்படின்னு சொல்கிறோம். இதையும் நம்ம பாஸ்கோடுங்கிறத நம்ம குறியீடாக, கடவு குறியீடாக வச்சுருக்கிறோம். அதாவது பட்டை குறியீடு, பார் கோடுன்னு ஒன்று இருக்குது, அது பட்டை குறியீடு என்று அழைக்கப்படுகின்றது. இது போல் திருக்குறளுக்கும் ஒரு பாஸ்கோடு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. அது என்ன பாஸ்கோடு அப்படின்னு பார்க்கலாம். திருக்குறளினுடைய பாஸ்கோடு 7 அப்படிங்கிறதாங்க. ஏன் அப்படி நம்ம அதை சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு வெண்பாவிலும் 7 சீர்கள் இருக்குங்க. ஒவ்வொரு குறள்லையும் 7 சொற்களை பயன்படுத்தி இருக்கின்றான் வள்ளுவன். இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு 3 பிரிவுகள் இருந்தாலும் அறத்துப்பாலில் இல்லறவியல்ல 20, துறவறவியல்ல 13, ஊழியல்ல 1. இப்போ இந்த அதிகாரங்களை கூட்டினோன்னா நமக்கு வருவது 34. இந்த 34உடைய கூட்டுத்தொகையை பார்த்தீங்கன்னா 7. இதுலேயே அதிகாரத்துக்கு 10 குறள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அறத்துப்பாலில் மொத்தம் 34 × 10 340. இதனுடைய கூட்டுத்தொகையும் 7ங்கிறது நமக்கு தெரியும். பொருட்பாலில் மொத்தம் 70 அதிகாரங்கள், அப்போ இதனுடைய கூட்டுத்தொகையும் 7 தான். இன்பத்துப்பாலில் மொத்தம் 25 அதிகாரங்கள், இதனுடைய கூட்டுத்தொகையும் 7 தான். அதிகாரத்துக்கு நம்ம 10 குறள்னு எடுத்துக்கிட்டால் 250 குறள்கள், இதனுடைய கூட்டுத்தொகையும் 7ஆகவே அமைகின்றது. அதுபோல் பொருட்பாவில் முந்தி பார்த்தோம் 70 அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லி. இந்த முப்பால்களில் இருக்கின்ற குறள்களினுடைய எண்ணிக்கை, அவற்றினுடைய அதிகாரங்களின் எண்ணிக்கை எல்லாமே 7ஆகவே அமைகின்றது. அதிகாரங்களை பார்த்தீங்கன்னா 133, இதை கூட்டினாலும் 7 தான்.
அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் வீதம் 133 அதிகாரத்திற்கும் 1330 குறள்கள். இதனுடைய கூட்டுத்தொகையும் 7 தான். அதனால தாங்க இந்த 7 என்ற எண்ணு தான் திருக்குறளுடைய பாஸ் கோடாகவோ அல்லது நம்ம பாஸ்வேர்டாகவோ அல்லது கடவு தமிழில் கடவுச்சொல் அல்லது கடவு குறியீடாகவோ எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் 7 என்பதற்கு முழுமை அல்லது பரிபூர்ணம் என்ற பொருளும் உண்டு. திருவள்ளுவர் அவருடைய எழுத்தினுடைய கூட்டுத்தொகையும் 7 தாங்க. இந்த உலகங்கள் 7ன்னு சொல்கிறாங்க. மேல் உலகம் 7, பூ உலகம் 7, பாதாள உலகம் 7 அப்படின்னு சொல்கிறாங்க. ரிஷிகள் 7ன்னு சொல்கிறாங்க. கன்னியர்கள் சப்த கன்னிகள் 7ன்னு சொல்கிறாங்க. இல்லை சப்த மாதாக்கள் 7, வாரத்தினுடைய நாட்களும் 7, வானவில்லின் நிறங்களும் 7, பிறவிகளும் 7, கடையேழு வள்ளல்கள் என்று சொல்கிறார்கள். உலக அதிசயங்கள் 7, ஸ்வரங்களும் 7, நாடிகள் 7, பெண்களுடைய பருவங்கள் 7, கடல்கள் 7. கடுகை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுகத் தரித்த குறள் என்று ஔவையார் சொல்லுகின்றார். இப்படி 7 என்ற எண் மிகச் சிறப்பான எண்ணாக போற்றப்படுகிறது. இது திருக்குறளோடு ஒட்டி இருப்பது திருக்குறளுக்கும் பெருமை, அந்த 7க்கும் பெருமை. எனவே நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, 7 என்ற எண் மிகச்சிறந்த எண்ணாக விளங்குகின்றது. நன்றி.